இருக்கிறோம், அதனால தைரியமா கொண்டு வர்றோம், அதெல்லாம் இல்லை. யார் இருந்தாலும் எல்லோருக்கும் பொருந்த வேண்டும் என்றுதான் இதை கொண்டு வந்திருக்கின்றோம்.
சார், அப்புறம் இந்த திமுக என்ன பண்றாங்கன்னா, அமித்ஷா அவர்கள் கலந்து கொள்ற நிகழ்ச்சியில கூட்டம் இல்லை, சரியான கூட்டம் இல்லைன்னு அந்த IT wing மூலமா வீடியோ போட்டு பரப்புறாங்க ஒரு செல்லுல.
ஆனா நேற்று திருநெல்வேலியில நடந்த கூட்டம் என்பது பொதுக்கூட்டம் இல்லைங்கண்ணா, அது பூத்து.
இதெல்லாம்
அதனாலதான் நான் மேடையில பார்த்தோம், மீடியா நண்பர்கள் கூட திருநெல்வேலியில அழைக்கப்படவில்லை, மீடியா நண்பர்கள் கூட இல்லை. அதை உள்துறை அமைச்சர் வந்து சொன்னாங்க, அடுத்த முறை மீடியாலாம் இருக்கணும் எல்லா கூட்டத்துக்கும். ஸோ நாம் என்ன யோசிச்சோம், நம்ம தலைவர்கள் என்ன யோசிச்சாங்கன்னா, இது பூத்து கமிட்டி கூட்டம் மட்டும்தான், உள்ளரங்குல வைக்க வேண்டிய கூட்டம். இது வர்றவங்களுக்கு சேர் போட்டோம்னா அவ்வளவு பெரிய உள்ளரங்கு இல்லாதனால பொது வெளியில வச்சிருக்கோம். இது பாரதிய ஜனதா கட்சியில அழைக்கப்பட்டவர்கள் மட்டும்தான் வரணும். இந்த பூத்து, இந்த சட்டமன்றம், அவங்க வரலைன்னா அந்த சேர் எம்டியா தான் போகும். அதனால இது பொதுக்கூட்டம் கிடையாது, இது பூத்து கமிட்டி முகவர்கள் கூட்டம். தலைவர்களுக்கும் பூத்து கமிட்டி உறுப்பினர்கள் தான். சில பேர் வீடியோல காட்டினீங்க, வயசான ஒரு அம்மா வந்தாங்க, அவங்க வந்தாங்க, இவங்க வந்தாங்கலாம் காட்டினீங்க. அண்ணா, இவ்வளவு பெரிய கூட்டம் நடக்கும்போது 50 பேரோ 100 பேரோ தவறி வரலாம், தப்பு தவறி வரலாங்கண்ணா. எங்களுடைய நோக்கம் என்னன்னா 99.95% பூத்துல வேலை பார்க்கக்கூடிய காரியகர்த்தர்கள் வரணும். ஏன்னா பெரிய பெரிய தலைவர்களே பார்த்தீங்கன்னா முன்னிருக்கையில தான் அமர்ந்திருந்தாங்க, மேல அமர வைக்கல. நம்முடைய பொதுச் செயலாளர்கள் பாதி பேர் முன்னிருக்கையில தான் இருந்தாங்க, கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் முன்னிருக்கையில இருந்தாங்க, அந்த பகுதியினுடைய தலைவர்கள் தான் மேடையின் மீது இருந்தாங்க. அதனால இது அமித்ஷாஜி அவர்களுக்கும் தெரியும், அண்ணர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் எங்களுடைய மாநில தலைவர், அமைப்பு பொதுச் செயலாளர் எல்லாருமே பூத்து கமிட்டிக்காக இந்த கூட்டத்தை வச்சிருக்கிறாங்க. அதனால் இதுல ஏதோ ஒரு போட்டோ எடுத்து காலி இருக்கையை காமிச்சாங்க, இதை காமிச்சாங்க, அது என்னை பொறுத்தவரை தேவையில்லாத விவாதம். காரணம், இது பொதுமக்களுக்கான கூட்டம் இல்லை.
சார், குறிப்பா ஒரு நிமிஷம், குறிப்பா வந்து சார், சிபிஎம் மாநில செயலாளர் சண்முகம் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, எங்க கட்சி அலுவலகங்கள் வந்து காதல் திருமணங்கள் செய்யறதுக்கான அலுவலகமா பயன்படுத்திக்கலாம், ஏன்னா ஆணவ கொலை, காதல் இப்படியெல்லாம் அறிவிச்சிருக்கிறாங்க. இதை எப்படி பார்க்க வேண்டியது இருக்கு?
ஆனா பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் எல்லோருமே ஆணவ கொலைகளின் மீது மிக கடுமையான கோபத்தில் இருக்கின்றோம். அது மிக கடுமையான சட்டத்தை கொண்டு வந்து யார் தவறு செய்கின்றார்களோ நடவடிக்கை எடுக்கணும்னு நம்ம நினைக்கிறோங்கண்ணா. பாரதிய ஜனதா கட்சி அலுவலகத்திற்கும் எத்தனையோ பேர் தஞ்சம் புகுந்திருக்கிறாங்க, எத்தனையோ பேர், ஒன்றல்ல இரண்டல்ல, பர்சனலா எனக்கே தெரியும், நிறைய பேர் நம்பி வர்றாங்க. ஒரு அரசியல் கட்சி அலுவலகத்துக்கு நம்பி வர்றாங்க, இங்க நியாயம் கிடைக்கும்னு வர்றாங்க. நாம சில இடத்துல தந்தை தாயை கூப்பிட்டு சொல்றோம், சில இடத்துல பக்கத்துல இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டர் கூப்பிட்டு சொல்றோம், நீங்க வந்து நியாயமான முறையில அதை பண்ணுங்க அப்படின்னு.